ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்றுவார்கள். உலகில் உள்ள அனைத்து சன்மார்க்க அன்பர்களுக்கும் வணக்கம். நடைமுறை சன்மார்க்க சங்கத்தின் இனிமையான காலை வணக்கம். கடந்த சில நாட்களாக மாதங்களாக vadalur பெருவெளி பற்றி அனைவரும் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததா என்றால் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. தமிழ் வேங்கை மற்றும் பல நண்பர்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கு விசாரணை இரண்டு கட்டமாக நடைபெற்று அடுத்தபடியாக பத்தாம் தேதி மே மாதம் பத்தாம் தேதி நாளை வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. மேலும் அந்த தொல்பொருள் ஆய்வாளர்கள், அது தமிழகத்தை சார்ந்த தொல்பொருள் ஆய்வாளர்கள், ஆனால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோமா என்பது தெரியவில்லை. அகில இந்திய அளவிலான தொல்பொருள் ஆய்வு அங்கே நடைபெற வேண்டும். பிறகு நமது தலைமை சங்கம் முன்னுக்கு பின் முரணாக நிறைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக ஏபிஜே அருள் என்கின்ற இளங்கோ, அதன் பிறகு அருள் நாகலிங்கம் சில தகவல்களை தெரிவித்தார். என்றாலும் அதிகப்படியாக இதை தொடர்ந்து பதிவுகளை செய்து வருவது திரு இளங்கோ அவர்கள். அவர்களுடைய பதிவு தொடர்ந்து அதை கவனித்தோம் என்றால் அது எவ்வளவு முன்னுக்கு பின் முரணாக தனது கருத்துக்களை தானே மாற்றி மாற்றி சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் நிலம்தான் அங்கே கட்டிடம் அமைக்கப் போகின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்கள் மிகவும் திறம்பட அந்த விஷயத்தை சொல்லுகின்றார்கள். எப்படி என்றால், அந்த கட்டிடத்தின் அளவு கட்டிடத்தின் அளவு மாத்திரம் அவ்வளவு ஏக்கர் என்றால் அது அமையப்போகும் இடம் எவ்வளவு பெரிய ஏக்கர் என்று தெரியும். சேகர் பாபு ஐயா அவர்கள் எழுபத்தி ஒரு ஏக்கரிலே இந்த பன்னாட்டு மையம் மையம் அமைய அமைக்கப்பட இருக்கிறது என்று அவர் சொல்கின்றார். இவர்கள் அந்த கிளைச்சாலைகள் பற்றி ஏபிஜே அருள் இளங்கோ தெரிவித்து, ஆனால் அந்த வரைபடத்திலே கிளைச்சாலைகள் கிடையாது. நடைபாதை, உள்ளே போகிறதுக்கும் வெளியே வர்றதுக்கும் நடைபாதை.
அப்புறமா அங்கே மக்கள் ஜோதி தரிசனத்தை காட்டுவதற்காக அந்த இடத்தை அதை எப்படி விரிவுபடுத்த முடியும்னு எனக்கு தெரியல. ஜோதி தரிசனம் ஒரு கதவு வழியாகத்தான் காட்டுகிறார்கள். அதை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பார்க்க முடியும். அதை எப்படி விரிவுபடுத்த முடியும்னு எனக்கு புரியல. ஸோ அதை விரிவுபடுத்துகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தர்மசாலையை சீரமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பதிவில் எதுலேயும் கிடையாது. அருள்நாகலிங்கம் ஐயா ஒரு பதிவு போடுறாரு, நூறு ஏக்கர் நிலம் ஞானசபைக்கு வாங்கி தர முடியும் அப்படின்னு பதிவு போடுறாரு. அப்போ நூறு ஏக்கர் நிலம் கிடைக்குது அப்படின்னா அங்கேயே பண்ண வேண்டியது தானே. அதுதான் எங்களுடைய நம்ம பன்னாட்டு மையமோ அல்லது அவங்க சொல்லக்கூடிய சர்வதேச மையமோ அங்கே வேண்டான்னு சொல்லவே இல்லை. முதல் நாளிலிருந்தே நமது சன்மார்க்கிகளின் கருத்து அதுதான். அது வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது பெருவெளியில் வேண்டாம் என்பதுதான் எங்கள் கருத்து. அதை கொஞ்சம் தள்ளி ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி அமைச்சிக்கிறதுல என்ன அப்படி ஒரு ஈகோ ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. ஒரு ஆணவ செயலாக, அகங்காரத்தின் வெளிப்பாடாக, அதிகார துஷ்பிரயோகமாக இந்த செயல்பாடுகள் நடந்து வருகின்றன. அவங்களே சொல்கிறாங்க, மூ மூணு கிலோமீட்டர் தள்ளி பன்னெண்டு ஏக்கர் நிலம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பன்னெண்டு ஏக்கர் நிலத்தில் நீங்கள் நாலு ஏக்கருக்குள்ளார தானே வரப்போகுது. அப்போ அந்த நாலு ஏக்கருக்குள்ளே வரக்கூடிய அந்த பன்னாட்டு மையத்தை மூணு கிலோமீட்டர் தள்ளி அமைத்துக் கொள்ளலாமே, தவறு ஒன்றும் இல்லை இல்லையா? ஏன்னா இங்கே வரவங்க இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போக மாட்டாங்களா? உலகத்திலேருந்து, உலக நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள். அல்லது vadalur பெருவெளி இவங்க தான் வந்து தூக்கி நிறுத்த போகிறாங்க. இது வரைக்கும் உலக மக்கள் யாருக்கும் தெரியலையா vadalur பற்றி, வள்ளற் பெருமானை பற்றி யாருக்கும் தெரியலையா? இவர்கள் அப்படி தெரியப்படுத்துவதற்கு என்ன செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தா உரைநடை நூலை நிறுத்தி விட்டார்கள், ஐந்து திருமுறைகளை நிறுத்திவிட்டார்கள். அப்போ வள்ளற் பெருமானை தெரியப்படுத்துவதற்கு அப்படின்னும் பொழுது அவருடைய வள்ளற் பெருமான் நெற்றியில் இருக்கக்கூடிய திருநீரை எடுத்து விட்டார்கள். இதெல்லாம் வள்ளற் பெருமானை தெரியப்படுத்துவதற்கல்ல, வள்ளற் பெருமானை உலக மக்கள் மனதிலிருந்து நீக்குவதற்காக எடுக்கப்படக்கூடிய காரியங்கள். வள்ளற் பெருமான் சிறந்த ஆன்மீகவாதி, அவர் நாத்திகம் பேசுபவர் அல்ல. அவரை ஒரு நாத்திகவாதியாக இவர்கள் படம் பிடித்து காட்டுகிறார்கள். அதற்கு சமய மீன்ஸ் அதற்கு சுத்த சன்மார்க்கிகள் என்ற பெயர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்கிகள் அல்லாதவர்கள் துணை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் வள்ளற் பெருமானுக்கும் திருநீருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது. சன்மார்க்கத்திற்கும் திருநீருக்கும் அப்படிப்பட்ட நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது. அந்த திருநீற்றை வள்ளற் பெருமான் நெற்றியிலிருந்து எடுக்கக்கூடிய அளவு துணிவு இவர்களுக்கு வந்திருப்பது இந்த கலிகாலத்தின் உச்சம். பெருவெளி என்றால் என்ன என்று தெரியவில்லை இவர்களுக்கு. ஒருத்தர் வந்து ஞான சபையை பெருவெளிங்கிறார், இன்னொருத்தர் இது காலியான இடம் தானே அப்படிங்கிறார். அது இடம் என்று கருதுபவர்கள் எப்படி சன்மார்க்கிகளாக இருக்க முடியும் இல்லையா? அதனால இந்த பெருவெளியை பெருவெளியாக இருக்க வைப்பது ஒவ்வொரு சன்மார்க்கியின் கடமை.
நம்மளுடைய தந்தைக்கு நம்ம செய்யக்கூடிய கைமாறு என்ன, வள்ளற் பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய கைமாறு என்ன அப்படின்னா அவருடைய அந்த நிறுவனங்களை காப்பது. அப்படி அந்த நிறுவனங்களை காக்காமல் நாம் பாட்டுக்கு அதை எல்லார்கிட்டையும் தாரவாத்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் திருவருட்பாவை தொடுவதற்கு அருகதை இல்லாதவர். எனவே உலக மக்கள் அனைவரும், இது மக்களுடைய பிரச்சனை, வெறும் சன்மார்க்கிகளின் பிரச்சனை அல்ல. இருபது லட்சம், இருபத்தைந்து லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம் என்று அங்கே வரக்கூடிய உலக மக்கள் அனைவருக்கும் இது பொதுவானது. அதனால் உலக மக்கள் அனைவரையும் இந்த பெருவெளியை காக்கக்கூடிய ஒரு இயக்கத்தில் நாம் அழைத்து வர வேண்டும். இது ஒவ்வொரு சன்மார்க்கியின் கடமை. எனவே இது பொது பிரச்சனை, சன்மார்க்கிகளின் பிரச்சனை என்று மற்றவர்கள் ஒதுங்கிவிடக்கூடாது. மற்றவர்களை நாம் புறக்கணிக்கவும் கூடாது. அவர்களை எல்லாம் அரவணைத்து இந்த பிரச்சனை பொது பிரச்சனையாக இருப்பதாக கருதி இந்த சர்வதேச மையமோ பன்னாட்டு மையமோ அந்த vadalur பெருவெளியில் வராமல் காப்பது நமது கடமையாகும். அதை நாம் தொடர்ந்து அதற்குண்டான முயற்சியில் இருப்போம், முயற்சியில் ஈடுபடுவோம், வெற்றி காண்போம். வள்ளற் பெருமான் துணையாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றார். வள்ளற் பெருமான் துணையாக இருப்பதனால்தான் அங்கே அந்த தாமதங்கள் ஏற்படுத்தி ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. அதே நேரத்தில் வள்ளற் பெருமான் நாம் என்ன செய்கின்றோம் என்பதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார். நானே சன்மார்க்கம் நடத்துவேன் என்று வள்ளற் பெருமான் சொல்லிவிட்டார் என்பதற்காக நாம் சங்கங்கள் தொடங்காமல் இருந்தோமா? அல்லது அன்னதானம் செய்யாமல் இருந்தோமா? விழாக்கள் எடுக்காமல் இருந்தோமா? அத்தனையும் நாம் செய்து கொண்டுதானே இருந்தோம். அதே போலத்தான் இங்கேயும் வள்ளற் பெருமான் நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன் என்று சொன்னாலும் நம் மூலமாகத்தான் அதை நடத்துவார். அதனால் இந்த பெருவெளியை காப்பதும் நமது கடமையாகும். எப்படி சங்கம் தொடங்கி சன்மார்க்கத்தை வளர்த்து கொண்டு இருக்கின்றோமோ, அன்னதானம் செய்து ஜீவகாருண்யத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றோமோ, விழாக்கள் எடுத்து சன்மார்க்கத்தை உயர்த்தி கொண்டிருக்கின்றோமோ, வள்ளற் பெருமானுடைய புகழையும் திருவருட்பாவின் புகழையும் எப்படி உயர்த்தி கொண்டிருக்கின்றோமோ, அதே போல இந்த பெருவழியை காப்பதும் மீட்பதும் நமது வேலை, கடமை. அதுதான் நமது தொழில். அனைவரும் ஒன்றுபடுவோம். உலக மக்கள் அனைவரும் ஒன்றுபடுவோம். பெருவழியை துஷ்டர்களிடமிருந்து காப்போம். நன்றி, வணக்கம்.